ரேகைகள் இது ஒரு 6100 கோடிகளுக்கு சொந்தக்காரர் பணக்காரருடைய ரேகைகளை பற்றி பார்க்கலாம். சில பேர் பிறந்திலிருந்தே பணக்காரராக இருப்பதில்லை. காலப்போக்கிலே தமது முயற்சியாலும் அவர்களின் கையில் இருக்கும் ரேகையின் செயற்பாடாலும் அவர்கள் ஒரு கோடீஸ்வரராக ஆகின்றார்கள். முதல் ஆரம்பத்தில் பிச்சைக்காரர், பின்னால கோடீஸ்வரராகும். ஆரம்பத்தில் அதாவது கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்தவன் பிச்சைக்காரனாகுவதும் சகஜம்தானே. ஆகவே உங்கள் கைரேகைகளும் உங்கள் ஜாதகம்தான் இதற்கு காரணம். சரி, பார்க்கலாம். பிறந்திலிருந்தே பணத்துக்கு பஞ்சம் இல்லாம இருக்கக்கூடிய ரேகை, அவனுடைய காலத்தில் 6000 கோடிகளுக்கு சொந்தமாக கூடிய ரேகை முக்கியமான ரேகை என்றால் நான் இந்த கங்கண ரேகையிலிருந்து ஆரம்பித்து நேராக கங்கண ரேகையிலிருந்து ஆரம்பித்து நேராக சனி விரலை அடைய வேண்டும். எந்த வட்டு புள்ளிகளும் இல்லை, நேராக சென்று சனி விரல் இந்த நடுவிரலை சனி விரல் மேட்டை அடைவதுடன் இதிலிருந்து ஒரு ரேகையானது தோன்றி இங்கேயும் இங்கேயும் செல்ல வேண்டும். இல்லாட்டி இங்கே செல்ல வேண்டும், இல்லாட்டி இதுலேயாவது செல்ல வேண்டும். இதுக்குள்ள அதாவது சூரிய விரலுக்கும் குரு விரலுக்கும் செல்ல வேண்டும். சரியா? சென்றால் இவர் பிறந்ததிலிருந்தே சகலகலா வல்லவனாகவும், இந்த கைக்குரியவன் சகலகலா வல்லவனாம், சகலவற்றிலும் கல்விவானாக சகலவற்றிலும் திகழ்ந்து இவர் பணத்துக்கு பெரிதாக கஷ்டப்படாத நிலையில் இருந்து தனது காலத்தில் ஒரு 6000 கோடிகளுக்கு மேல சகலவிதமான செல்வத்தையும் அனுபவிக்கிற சகல இடங்களுக்கும் செல்லக்கூடிய கைரேகையை உடையவராகவும் ஒரு கல்விமானாகவும் சமூக சேவை உடையவனாகவும் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவனாகவும் திகழுவான். சரியா? அதே நேரம் உங்களோட கையில இருக்கிற ரேகைகள் பற்றியும் நீங்க கேட்கலாம். மற்ற இந்த ஆயில் ரேகையானது நீண்டு சென்று மேலால இப்படி செல்லுதா உங்களுக்கு கண்டு பாருங்க. உங்களுக்கு எத்தனை வயசு என்றதையும் எழுதுங்க. ஆயில் ரேகையானது நீண்டு சென்று இங்கே தொட்டால், அதாவது இது என்ன குருவிரல், இந்த குருவிரல்கிட்ட வீட்டில் சைட்டிலேயோ எங்கேயோ தொட்டு சென்றா கட்டாயமாக உங்களுக்கு 30 வயது ஆறதுக்கு இடையில 28, 29 வயசு, 27 வயசுல உங்களுக்கு அதன் தெளிவான நிலையில இப்படி போயிருந்தா குருவிரல் சைட்டில் தொட்டு சென்றா 28, 29 வயசு, நேராக சென்று இந்த குரு மேட்டையே தொட்டுட்டு சென்றா 25, 24 வயசு, 22 வயசுல ஆவலும் தெளிவான நிலையில இங்கே தொட்டிருந்தா குருமேட்டை இங்கே தொட்டிருந்தா 22 வயசுலேயே உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை, அதாவது அரசாங்க வேலை கிடைக்கும். இது 100% உண்மை. சரியா? நீங்கள் உங்களுடைய கொமான எழுதி கேட்கலாம்.
நீங்கள் உங்களோட கொமான எழுதி கேட்கலாம். நீங்கள் எது சம்பந்தமாக கேட்கிறண்டாலும் கேட்கலாம். உங்களோட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக கேட்கிறண்டாலும் Vasiragi eye YouTube சேனலில் நீங்கள் கொமான் மூலம் இலவசமாக எழுதி இந்த இப்போ நேரடியாக கேட்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் தோஷத்துக்கான பரிகாரங்கள், உங்கள் கையில் இருக்கிற இதை வச்சு என்ன கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா இல்லையா, ஏன் நீங்கள் கஷ்டப்படுகின்றீர்கள் என்பதற்கான காரணமெல்லாம் நான் சொல்ல ரெடியாக இருக்கின்றேன். நீங்கள் நேரடியாக கேட்கலாம். எழுத போறாக்கள் எழுதி கொமான் மூலம் எழுதினால் நான் கொமானை பார்த்துட்டு பதில் போடுவேன். சரியா? விதி ரேகை வந்து இது விதி ரேகை மட்டும் இதுக்கு பேர் இல்லை, தொழில் ரேகை என்று சொல்லுவார்கள். தொழிலுக்குரிய ரேகை. சரியா? இது சூரிய விரல். இதுல ஒரு ரேகை ஒன்று இருக்கும். இது இதய ரேகை, இது ஆயுள் ரேகை. சரியா? இது புத்தி ரேகை. அதாவது பாருங்க, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, இதய ரேகை, இது சூரிய ரேகை. சரியா? சூரிய ரேகை. ஓகே, இதுல சூரிய ரேகை இருக்கும். சூரிய ரேகை இதுல இருக்கும். சரியா? இப்படி ஒரு கோடு சூரிய ரேகை இல்லை என்றால், இந்த கோட்டு சூரிய ரேகை இல்லை என்றால், சூரிய ரேகையே இல்லை என்றால் உங்கள் புகழ் வழியில தெரிய வராது. சரியா? அதே நேரம் சூரிய ரேகை இருந்தும் இதுல எக்ஸ் புள்ளிகள், வெட்டுக்கோடுகள், அறம்புறமான கருப்பு மச்சம் போன்றன இருந்தால் பல பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். புகழை அடைவதற்கு பல தடைகளை தாண்டி தனது புகழை அடைய வேண்டும். இந்த சூரிய ரேகையும் இருக்கின்றது. அதே நேரம் ஆயுள் ரேகை நீண்டு சென்று குருமட்டையும் தொடுகின்றது. அப்ப 22 23 வயசுல வேலை கிடைக்கும். விதிரேகையும் பலமாக இருக்கின்றது. கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். கங்கணம். ஆனால் சூரிய ரேகையில எக்ஸ் குறியீடுகள் இருக்கின்றது. அப்ப பல தடைகள், பிரச்சனைகள் வரும். ஆனால் அதையும் சமாளித்து இந்த கைரேகைக்குரியவர் முன்னேறுவார் வாழ்க்கையில். விளங்கிட்டுதான். 4 ரேகையான ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இதய ரேகை, விதி ரேகை, முக்கியமான 4 ரேகை. இந்த 4 ரேகையையும் இணைத்து வருவதுதான் எம் ரேகை. எம் ரேகை.
எம் ரேகை விளங்குதா? இந்த 4 ரேகையும் இணைத்து வர்றதான் எம் ரேகை. இந்த இதய ரேகை அன்புக்குரிய ரேகை, காதலுக்குரிய ரேகை, இதய ரேகை இதயத்தை குறிக்கும் ரேகை. ஒரு ஆளுடைய இதயம் பலவீனமாக இருக்கின்றதா, இதயத்தில் ஏதாவது பிரச்சனையை குறிக்கின்றதா, இரத்த அழுத்தம் சம்பந்தமாக குறிக்கின்ற ரேகையெல்லாம் இந்த இதய ரேகை. விதி ரேகை தொழிலுக்குரிய ரேகை, பணத்துக்குரிய ரேகை. இந்த ரேகையை இணைத்து புத்தி ரேகை, கல்விக்குரிய ரேகையை இணைத்து இரட்டை புத்தியா ஒரு புத்தியா என்பதை பார்ப்பதற்கு இந்த புத்தி ரேகையானது ரெண்டா பிரிஞ்சிருந்தால் இரட்டை புத்தி, ரெண்டு புத்தி இருக்கும். சரியா? இந்த ஆயுள் ரேகை ஆயுளுக்குரிய ரேகை, ஒருவருடைய வாழ்க்கையை குறிக்கின்ற ரேகை, ஆயுளில் அதாவது அவற்றை வாழ்க்கையில் ஆயுளில் நடக்கும் பிரச்சனைகளை குறிக்கின்ற ரேகை, அவர் எத்தனை வயதில் இறப்பார் என்பதை குறிக்கின்ற ரேகை. இந்த ஆயுள் ரேகையானது வடிவாக தெளிவாக நீண்டு சென்று தொட்டு சென்ற அவர் 100 வயது வரைக்கும் தான் கங்கண ரேகையை தொட்டுட்டுனார், அதான் மணிக்குட்டு தொட்டுட்டு மணிக்கட்டை தொட்டுட்டுனார். சரியா? ஆயுள் ரேகை இடையில இடையில விடுபட்டு விடுபட்டு நீண்டு சென்று இடையில இடையில பத்துக்கள் வத்துக்களை குறிக்கின்றது. சரியா? ஆயுள் குறைவென்றாலும் அதுக்கான பரிகாரம் அதுக்கான இது இருக்கின்றது. சிவனை வழிபடணும், வில்வமில்ல கொண்டு அர்ச்சனை செய்யணும், மார்க்கண்டேய செய்த வழிபாடு. சரியா? 48 நாளைக்கு தொடர்ந்து வில்வமில்லையால சிவனுக்கு அர்ச்சனை செய்து வரோம், போட்டு வரோம். பிள்ளை இல்லை என்றால் கணபதி வழிபாடு சிறந்தது. கந்தஷ்டி விரதம் பிடிச்சாலும் பிள்ளை உண்டாகும். கணபதி தந்தா வாங்குவது கஷ்டப்படுவார். மார்கழி பிள்ளையார் சகல எந்த பிரச்சனை எந்த என்ன நடக்கணும் என்றாலும் மார்கழி பிள்ளையாரை பிடிச்சிங்கண்டா பலன் கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கிறார்கள். சில பேருக்கு செவ்வாய் தோஷம் இல்லாமல் செவ்வாய் தோஷம்ன்றாங்க. லக்னத்துல இருந்தானே, ஏழுல இருந்தானே, எங்க இருந்தானே ஜாதகத்துல செவ்வாய், ஜாதகத்துல செவ்வாய் எந்த இடத்துல இருக்கின்றதோ இருந்தாலும் சில லக்கினத்துக்கு செவ்வாய் தோஷம் இல்லை, சில லக்கினக்காரருக்கு செவ்வாய் தோஷம் இல்லை. நேரடியாக நான் உங்களுடன் தொடர்பு கொண்டிருக்கின்றேன். நீங்கள் எழுதி கேட்கலாம். நானே வீடியோ எடுத்துக்கொண்டு நானே சொல்லுவதனால் கொஞ்சம் இந்த இருக்கு உங்களோட லக்கினம். கடக லக்கினத்துல செவ்வாய் இருக்குன்றா தோஷம் இல்லை. கடக லக்கினக்காரருக்கு பெருசா தோஷம் இல்லை. சிம்ம லக்கினக்காரருக்கு பெருசா தோஷம் இல்லை. அப்படி ஒரு சில லக்கினத்துக்கு தோஷம் இல்லை. ஒரு சில இந்த குற்று பார்வைப்பட்ட கோடி புண்ணியம் என்ன தோஷம் குறையும். ஆகவே லக்கினத்துல இருந்தால் லக்கினத்துல இருக்கிற ஆளோட செய்து வைக்கணும். ஆனா சில லக்கினக்காரருக்கு தோஷம் குறைவு, விளங்கிக்கொள்ளும், தாக்கம் குறையும். சரி, அப்போ ஏழுல இருந்தா ஏழுல இருக்கிற ஆளை செய்து வைக்கணும். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கின்றா செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிற ஆளை செய்து வைக்கணும். ஓகே, ஜாதகத்துல இதை பற்றி நான் செவ்வாயை பற்றி தெளிவான வீடியோ நான் போட்டிருக்கிறேன், வடிவ எழுதி காட்டி. ஓகே, அதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஒவ்வொன்றை பற்றி நான் போட்டுக்கிறேன். செவ்வாய் இந்த ஜாதகம் சம்மந்தம், தோஷம், பரிகாரங்கள், ஜாதகத்தில் யோகங்கள், ராஜயோகம் சம்பந்தமானெல்லாம் பார்க்கணும்னு வசிரஜி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலில் பார்க்கணும். இந்த வசிரஜி ரெண்டு அடிச்சிங்கனால இந்த சேனல் அதில் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலில் நான் ஜாதகம் சம்பந்தம் போட்டுருக்கேன். இதில் வந்து Vasiragi eye சேனலில் கைரேகை சம்பந்தமானவன் ஆன்மீகம், அதாவது குலதெய்வ வழிபாடுகள், சாமுத்திரிக லட்சணம் மற்றும் மச்ச ஜோதிடம் சம்பந்தமாக போடுறோம். ஆனால் வசிரஜி அஸ்ட்ராலஜியில ஜோதிடம், அதாவது ஜாதகம் சம்பந்தமாகவும் மற்றும் கனவு பலன் மற்றும் உங்களுடைய வாஸ்து சாஸ்திரங்களும் அதில் பார்க்கலாம். இதில் மற்றும் வசிரஜி அருள்வாக்கு சேனல்லையும் நீங்கள் அருள்வாக்கு கேட்கலாம். அந்தந்த சேனல்ல அந்தந்த இதுக்குரியதை நீங்கள் கொமான் மூலம் சோட்டை எழுதிக்கிட்டா ஒட்டு கேள்விக்கு மட்டும் நான் பதில் சொல்வேன். பல கேள்வி கேட்கணுமெண்டா, வடிவாக விரிவாக கேட்கணுமெண்டா என்ற நம்பர் மூலம் வாட்ஸ்அப் மூலம் ஒன்லி மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசை கட்டி கேட்கவும். உங்களுக்கு வரன் தேடுறீங்கன்னா உங்களோட போட்டோ, உங்களுடைய ஜாதகம் மற்றும் உங்களுடைய நம்பர், உங்களுடைய விவரம், ஜாதி எதிர்பார்க்கின்றீர்களா இல்லையா, தடை இல்லையா, உங்கள் சீதனம் எதிர்பார்க்கின்றீர்களா என்ன, வெளிநாடா உள்நாடா என்பதெல்லாம் போட்டு 4000 ரூபாய் முற்பணமாக கட்டினா நான் உங்களுடைய அதை வீடியோவாக கிரியேட் பண்ணி ஷேர் பண்ணி உங்களுக்கு என்று திருமணம் அமைய எனது ஆசையோடன் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். நீ உங்களோட நேரடியாக அவர்கள் தொடர்பு கொள்ளக்கூடியதை உங்களோட நம்பரும் போடப்படும். சரி, உங்களோட கைரேகை சம்பந்தமான கேள்விகளை தொடர்ந்து கேட்கலாம். நீங்கள் கைரேகை சம்பந்தமான கேள்விகளை தொடர்ந்து கேட்கவும்.
இப்போ உதாரணத்துக்கு குறுமேடு, குறுமேட்டில் சதுரக்குறி இருந்தாலும் பிரச்சனையை கொடுக்கும். குறுமேட்டில் சதுரக்குறி இருந்தாலும் பிரச்சனையை கொடுக்கும். குறுமேட்டில் சதுரக்குறி இருந்தால் ஒரு ஆள் வீட்டில் இருந்தானே இங்கே இருந்தானே யாரும் மற்ற நிலையில் இருப்பது போல உணர்வேன், ஒரு ஜெயிலில் இருப்பது போல இருக்கும். சில நேரம் ஜெயிலுக்கு செல்லும் நிலையை கூட இந்த குறுமேட்டில் சதுரக்குறி இருந்தால் ஏற்படுத்தும். இந்த குறுமேட்டில் சதுரக்குறி இருந்தால் ஜெயிலுக்கு செல்லும் நிலையை கூட ஏற்படுத்தும். சரியா? உங்களுக்கு அரச வேலையை கொடுப்பது இந்த ஆயில் ரேகையானது. சரியா? நீண்டு சென்று குறுமேட்டை அடைதல். ஆயில் ரேகை அப்படியே நீண்டு சென்று குறுமேட்டை அடைந்தால் நீ தெளிவான நிலையில் அடைஞ்சென்றால் 22 வயசுலேயே கிடைக்கும். அதே சைட்டால போய் கொஞ்சம் தள்ளி அடைஞ்சென்றால் 28 வயசுல கிடைக்கும். விளங்குதா? அதே நேரம் இந்த சூரிய ரேகை உங்களோட புகழ வழியில தெரிய வைக்கிறது. இதில் எக்ஸ்குரியீடுகள் வெட்டுப்புள்ளிகள் இருக்கக்கூடாது. இருக்காம தெளிவாக இருந்துச்சுன்றா கிடைக்கும். அடுத்தது இந்த குறுமேட்டிலிருந்து ஒரு ரேகையானது ஆரம்பித்து இது சூரிய விரல், இது குருவிரல், இப்படி தொடர்பட்டா உங்களுக்கு அரச வேலை கிடைக்கும். அரச வேலை கிடைக்கும். சரியா? நட்சத்திர குறியீடுகள், நட்சத்திர குறியீடுகள் உங்கள் கையில் காணப்பட்டாலும் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடியது, பணவரவை கொடுக்கக்கூடியது. இந்த சூழ ரேகைகளும் இருக்கும் இடத்தை பொறுத்து பணவரவை கொடுக்கக்கூடியது. சரியா? சூளம் போன்ற ரேகை சனி விரல்ல இந்த ரேகையானது கங்கண ரேகையிலிருந்து ஆரம்பித்து சனி விரலை அடைந்து பக்கத்திலேயும் இருக்கிற விரல்களையும் போனால் சகலகலா வல்லவனாக இருக்கும். அதே நேரம் இந்த ரேகையானது, இது விதி ரேகையானது இடையில நிற்க இஞ்ச தனியொரு சூளம், அதாவது வைரவ சூளம்புல உண்டு சனி விரல்ல இருந்துச்சுன்னா அது கூடாது, அது கூடாது, பல பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது. சரியா? விதி ரேகையானது, அதாவது தொழில் ரேகையானது இடையில இடையில முறிஞ்சிருந்தா தொழிலில் பல பிரச்சனைகள். தொழில் ரேகையானது இடையில இடையில முறிஞ்சிருந்தா, இந்த விடுபட்டு விடுபட்டு இருந்தால் வெட்டு புள்ளிகள், தரம்புறமான எக்ஸ் குறியீடுகள் அதுகள் என்று காணப்பட்டால் எக்ஸ் குறியீடு தெளிவான நிலையில இருந்துச்சுன்றா அது தலைமைத்துவ பண்புகளை கொடுக்கக்கூடியது. அதுவே எக்ஸ் குறியீடு போல இல்லாமல் இந்த எக்ஸ்ன்றது என்னென்று இருக்கணும், இப்படி இருந்தால் தான் எக்ஸ் குறியீடு. இது தலைமைத்துவ பண்புகள் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதுவே எக்ஸ் குறியீடு இந்த சூரிய ரேகையால் இப்படி இருக்கும்போது என்ன, இது எக்ஸ் குறியீடு போல இருக்கும், பல வெட்டுக்கோடுகள் இணைஞ்ச போல இருந்தால் அது பல தடங்கல்கள் பிரச்சனைகளை கொடுக்கும் தொழிலில்.
இப்போ சுக்கிரமேட்டில் இருந்தால் வாழ்க்கையில், சுக்கிரமேட்டில் இருந்தால் இந்த சுக்கிரமேட்டில் இருந்தால் வாழ்க்கையில் கிடக்கோடுகள் எல்லாம் இருந்தால் வாழ்க்கையில் பிரச்சனைகள், பிரிவுகள், அதாவது குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு இடையில் பிரச்சனைகள், பிரிவுகளை கொடுக்கும். சரி, நாங்கள் கோடீஸ்வர யோகத்தை பற்றி திரும்பி தொடர்ந்து பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது சந்திர மேடு, சரியா? இது சனி விரல், நடுவில் இருக்கிறது சனி விரல். இந்த சனி விரல்ல இருந்து விதிரேகையானது ஆரம்பித்து சந்திரமேட்டை சென்றடைந்தால் இவருக்கு இவனுக்கோ அந்த ஆணா இருந்தா வரும் மனைவியாலும் பெண்ணா இருந்தா வரும் கணவனாலும் கோடீஸ்வர யோகத்தை பெறுவார். சரியா? சந்திர மேட்டிலிருந்து, இந்த சந்திர மேடு இதில் இருக்குல்ல, இந்த மேட்டில் இருந்து ஒரு ரேகையானது ஆரம்பித்து இந்த நடுவிரலை அடையும். அதாவது விதிரேகை. விதிரேகையானது இங்க கங்கண ரேகையிலிருந்து ஆரம்பிக்காம சந்திர மேட்டிலிருந்து ஆரம்பித்து நடுவிரலை தெளிவான நிலையில வெட்டுப்புள்ளி இல்லாம அடங்கி சென்றா வர்ற மனைவியால் அல்லது கணவனால கோடீஸ்வர யோகத்தை பெறுவ. சரியா? அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். Vasiragi eye YouTube channel 4000 சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் எனது வாழ்த்துக்கள். ஆமாம், பாய். அப்பாடி.